கருணை கொண்ட அன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி எண்பத்தி நான்காவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். மிகுந்த அன்புடன் வளர்த்த மகனையும் கூட கொடுமையான வனத்துக்கு அனுப்ப துணிந்த அன்பினையும் கொல்லும் தீயவளோ என் மனைவி என்பதை என் மனம் நம்ப மறுக்கிறதே என தயரதன் வேதனையுடன் புலம்புதல். பாடல் எண் முன்னூற்றி எண்பத்தி ஐந்து. அன்பென்னும் அடியிருத்தி ஆதரித்த நன்மகனை துன்பென்னும் கொடுவனம் செல் துயர் வேய்ந்தே அன்பதையும் கொன்ற கொடும் தீயளோ யான் கொள் மனைவி என்பதையும் நன்கு மனம் யோசித்தும் நம்பிவிடேன் என்கிறதே. இதுவே அந்த முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்பென்னும் அடியிருத்தி ஆதரித்த நன்மகனை என்ற முதல் வரிக்கான விளக்கம், அன்பு என்னும் பாசம் மிகுந்த நெஞ்சத்தின் மடியினிலே அமர்த்தி வைத்து அளவில்லாத நேசத்தினை தந்து அந்த நேசத்தின் ஆதரவினால் வளர்த்து ஆளாக்கிய அருமை மிகுந்த நல்ல மகனாகிய ராமனை கூட இவ்வளவு நாளும் மிகுந்த பாசம் காட்டி வளர்த்து வந்த மகன் என்று எண்ணியும் பார்க்காமல் துன்பென்னும் கொடுவனம் செல் துயர் வேய்ந்தே அன்பதையும் அவனுக்கு அளவில்லாத துயரத்தினை தரும் செயலினை செய்வது போல் கொடுமைகள் யாவையும் அவன் அனுபவிக்கும் வண்ணமாய் அவனை துன்பம் என்னும் பல்வேறு விதமான கொடுமைகளை தரும் கொடும் வனம் செல்வதற்கு தள்ளிவிடும் நோக்கில் நீ செய்யும் செயலானது வீடுகளின் மேற்பகுதியில் பாதுகாப்புக்காக கூரையை அமைப்பதற்கு பதிலாக துயரத்தையே தந்து அந்த துயரத்தினையே கூரை போல் அவனை சுற்றி வேய்ந்து அமைத்து அச்செயல் மூலம் ராமன் மேல் இத்தனை காலமும் கொண்ட அன்பினை கூட முற்றிலுமாய் இல்லாமல் ஆக்கி கொன்ற கொடும் தீயலோ யான் கொள் மனைவி என்பதையும் அந்த மகன் மேல் கொண்ட அன்பினையும் கூட வெறுப்பின் காரணமாக கொன்றுவிட்ட ஒரு கொடுமையான தீயவள் என்று சொல்லும் தன்மை படைத்தவளோ என் மனைவி என்றும், நன்கு மனம் யோசித்தும் நம்பிவிடேன் என்கிறதே. என்னுடைய மனத்தினால் எண்ணி எண்ணி பார்த்தும் அதற்கு ஆமாம், அத்தகைய தீயவள்தான் என் மனைவி என்ற விடையே என் மனத்தின் மூலமாக கிடைத்திருந்தும் கூட அதை அப்படியே ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக எனது மனமே அதை மறுத்து அவ்வாறு இல்லவே இல்லை, என் மனைவி அவ்வாறான தீயவள் இல்லை, நான் அதை ஒத்துக்கொள்ளவே மாட்டேன் என மறுத்து எனது மனம் கூறிய பதிலை என்னுடைய மனமே ஒத்துக்கொள்ளாமல் ஏற்க மறுக்கிறதே, யான் என்ன செய்வேன் என்றான் தயரதன். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி எண்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.